வணக்கம் மக்களே, நம்ம இப்போ ஒரு அருமையான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கோழி பண்ணை கோழி பண்ணை சம்மந்தமான வீடியோக்களை தான் நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக பதிவேற்றிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு டாபிக் என்னென்னா, எல்லாத்துக்கும் பிடிச்ச டாபிக், எல்லாத்துக்கும் மனசில் ஓடிட்டு இருக்க டாபிக், எல்லாருமே யூடியூப்பில் பார்க்குற அந்த டாபிக் தான். கோழி பண்ணையில் கோழி இறக்கி அதை வளர்த்து முடிக்கிற வரைக்கும் எவ்வளோ ரூபா செலவு ஆகுது, ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு செலவும் என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக இதில் தெரிவிக்கப்படும். இந்த எவ்வளோ ரூபா செலவாகும், நமக்கு எவ்வளோ ரூபா வளர்த்து முடித்து கையில் எவ்வளோ ரூபா நமக்கு கையில் கிடைக்கும், சரியா? இந்த செலவு எவ்வளோ வருது, வரவு எவ்வளோ வருது, கழிச்சா ஒரு லாபம் வரும். அதுதான் உங்களோட லாபம். அதை தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம், அதை வந்து புரியப்படுத்த போகிறோம். கண்டிப்பாக கோழி பண்ணை வைக்கணும்னு நினச்சவங்க இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஒரு இன்றைக்கி ஒரு டிசிஷன் எடுக்கிற கோழி பண்ணை வைக்கணுமா வைக்கண்டாமா, கோழி பண்ணை தொழில் லாபமா நட்டமாங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். பெரும்பாலும் புதுசாக கோழி பண்ணை வைக்கவங்க நம்ம சிஸ்டத்தை பண்ணாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடச்சிரும். ஏற்கனவே கோழி பண்ணை வளர்த்தவங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் நான் கோழி பண்ணை வளர்த்து ஒரு பேட்சுக்கு என்னென்ன செலவுலாம் என்னால் செய்ய முடியுது, என்னென்ன செலவுலாம் என்னென்ன செலவுலாம் நான் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். முத முதல்ல ஸ்டார்டிங் என்ன ஆகும்னா, நம்ம வந்து கோழி பண்ணையை ரெடி பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு வளர்த்து ஒரு வளர்ப்பு வளர்த்து முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கோழி பண்ணை ரெடி பண்ணுறோம். அதாவது அதை தூற்று கழுவி எடுத்து அந்த கோழி பண்ணையில் உள்ள பழைய கழிவுகள்லாம் வெளியே எடுத்து, அப்புறம் வந்து அதை நல்லா நல்லா சுண்ணாம்பு அடித்து நல்லா அந்த பழைய கோழி பண்ணையில் உள்ள கோழி வளர்த்ததில் உள்ள கழிவுகள்லாம் நோய்கள்லாம் நம்ம புதுசாக வளர்க்க போகிற இந்த இதில் பிடிக்காமல் நோய் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும், நல்லா நல்லா பண்ணை நல்லா கழுவணுங்க, நல்லா கழுவணும். அதில் வந்து எங்கள் ஏரியாக்கெல்லாம் ஒரு செட்டு ரெண்டு செட்டு கழுவி தரக்கு ஒரு மூவாயிரரூவா சார்ஜ் வாங்குவாங்க. நல்லா கழுவி விட்டு அவங்களுக்கு சுண்ணாம்பு வாங்கி கொடுத்து, சுண்ணாம்பு குறைஞ்சது ஒரு எழுபது கிலோ சுண்ணாம்பாட்டு வாங்கி கொடுத்துறோம். எழுபது கிலோ சுண்ணாம்பு வாங்கி கொடுத்து நல்லா கழுவி அடித்து எடுத்தோம்னா உங்களுக்கு நோய் ஈ கோழி நோயின்னு ஒன்று வரும். அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அஸ்திரமாக இந்த இது இருக்கும். நம்ம வந்து சுண்ணாம்பு வாங்கி கொடுத்து கழுவும் போதே சுண்ணாம்பு வாங்கி கொடுத்து கழுவி அதில் கொஞ்சம் உப்பும் போட்டு நீங்கள் பண்ணையை கழுவினீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டு தொல்லை நோய் தொல்லை எதுவுமே உங்களுக்கு வராது. கண்டிப்பாக இதை கழுவுறதுக்கு ஒரு மூவாயிரரூவா, அப்புறம் சுண்ணாம்புக்கு ஒரு ரெண்டாயிரரூவா செலவாயிரும், அப்புறம் உப்பு குப்பு இது ஒரு ஐயாயிரரூவா கண்டிப்பாக உங்களுக்கு செலவழியும். இந்த மாதிரி ஐயாயிரரூவா நீங்கள் செலவழிச்சனாலே உங்களுக்கு நோய் வராது. கோழிக்கு இந்த ஈ கோழி மற்ற இந்த வண்டு பிரச்சனால ஏற்கனவே உள்ள பேஜில் உள்ள நோய் இதில் வராது. ரெண்டாவது, அதுக்கு அடுத்தபடியான ஒரு பெரிய செலவு, இதுதான் இருக்கையிலேயே பெரிய செலவு. வந்து பல ஏரியாக்களில் வட தமிழகத்தில் மஞ்சள் அப்படிம்பாங்க, எங்கள் ஏரியாத்தில் தும்பு அப்படின்னு சொல்லுவோம். தும்பு அடித்து போடுறது. கண்டிப்பாக ஒரு எட்டாயிரம் கோழி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு நூறு மூடையாட்டு பெரிய மூட்டை, நூறு மூடை. இது ஒரு இங்கே வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு மூட்டை வந்து இரநூறுவா, குறைஞ்சது இரநூறுவா வருது. ஒரு நூறு மூட்டையாட்டு கண்டிப்பாக தேவைப்படும். நூறு மூட்டை அப்படின்னா ஒரு இருபதனாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு வந்து தும்புக்கான செலவு கண்டிப்பாக வந்துடும். கண்டிப்பாக அந்த தும்புக்கான செலவு நீங்கள் தான் ஏற்றுக்கணும், நம்ம தான் பண்ணி ஆகணும். தும்பு கண்டிப்பாக எவ்வளோக்குள்ளே, இது வந்து நான் மினிமம் சொல்கிறேன், ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோக்குள்ளே ஏற்றுறீங்களோ அந்தளவுக்கு கோழி நல்லா புஷ்டி புஷ்டியாக வளரும். அது வந்து தும்பை நிறையா உள்ளே போட்டோம்னா நமக்கு சாஃப்டாக இருக்கும். கோழி குஞ்சு வளர்கிறதுக்கு நல்லா புஷ்டி புஷ்டியாக இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நிறையா போட்டால் உங்களுக்கு கோழி குஞ்சு நல்லா புஷ்டியாக வளரும். அடுத்த பொருள் என்ன வேணும்னா அந்த ஃப்ளோடிங் போடுறதுக்குள்ள அட்டை தேவைப்படும். ஃப்ளோடிங் போடுறதுக்குள்ள அட்டை, அந்த அட்டை வந்து ஒரு அட்டை அறநூறுவா கிடைக்கும். குறைஞ்சது எட்டாயிரம் கோழி அப்படின்னா குறைஞ்சது இந்த செட்டில் ஒரு இந்த அட்டை எட்டு அட்டை, இந்த ரெண்டு செட்டுன்னு வைங்களேன், இந்த செட்டில் ஒரு எட்டு பதினாறு அட்டை கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்கப்புறம் ஒரு இருபது கிலோ இருபது கிலோட ஒரு பத்து கிலோ நியூஸ் பேப்பர் என்னென்னா குஞ்சு இறக்குன உடனே ஃப்ளோடிங் போட்டு அதுக்குள்ளே நியூஸ் பேப்பர் போடுறதுக்கு அது ஒரு பத்து கிலோ வேணும். ஒரு ஒரு கிலோ வந்து இருபது ரூபா அப்படின்னாலும் அது ஒரு இரநூறுவா உங்களுக்கு செலவு ஆகிடும். இது ஸ்டார்டிங்கில் குஞ்சு இறக்கும்போதே உள்ள செலவு. சிலவங்க வந்து குஞ்சு இறக்கணும்னா நல்லா எனர்ஜி ஆகணும் அப்படின்ட்டு சக்கரை தண்ணி வைப்பாங்க, அல்லது கருப்பட்டி தண்ணி வைப்பாங்க. அப்படி கருப்பட்டி தண்ணி சக்கரை தண்ணி வச்சாங்கன்னா அந்த கருப்பட்டி குறைஞ்ச ஒரு அஞ்சு கிலோ அது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான ஒரு செலவு வந்துடும். இதெல்லாம் வந்து கண்டிப்பான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு செலவுகள். அடுத்து வந்து என்ன ஆயிரும்னா பல்பு பல்பு நான் போன பேட்சில் வந்து நம்ம பல்பு போட்டாலும் ஒரு எட்டு எட்டு பதினாறு ஃப்ளோடிங்னா பல்பு போட்டாலும் எப்படியும் ஒரு அஞ்சு பல்பு உங்களுக்கு போயிடும். அந்த அஞ்சு பல்புன்னா அந்த அஞ்சு பல்பு எப்படியும் ஒரு ஐமூணு பதினஞ்சு, அதில் ஒரு நானூறுரூவா உங்களுக்கு செலவு ஆயிரும். அடுத்து கோழி வந்து இறங்குன உடனே நம்ம வந்து சூடு கொடுப்போம், ஹீட்டு கொடுப்போம். அது வந்து கண்டிப்பாக கறியை வச்சு தான் நம்ம அதை சூடு கொடுக்க முடியும். அதனால் சூடு கொடுக்குறதுக்கு கறி மூட்டை தேவைப்படும். எப்படி ஒரு அஞ்சு கறி மூட்டை ஆயிரும். ஒரு கறி மூட்டை நானூறுரூவா. நான் சொல்கிறது இட்லி கறி, கெமிக்கல் கறி, அது நானூறுரூவா. ஐநாலு இருபது, அது ஒரு ரெண்டாயிரம். அப்புறம் பானை பானை எப்படியும் எட்டு எட்டு பதினாறு பானைன்னா அதில் ஒரு மூணு நாலு பானை வந்து உடஞ்சிருக்கும். அந்த ஒரு மூணு நாலு பானைக்கும் போடுங்களேன், ஒரு ஒரு நூறு நூறுரூவா போடுங்க, அது ஒரு ஐநூறுரூவா ஆயிரம். இதில் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாத கையில் பிடிக்காத ஒரு செலவுகள் கண்டிப்பாக அந்த செலவுகள்லாம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் முடித்ததுக்கப்புறம் இது இதெல்லாம் வச்சு இது ஒரு அஞ்சு நாளைக்குள்ளே இந்த செலவுகளை கொண்டு போய் நம்ம கோழியை ஒரு அஞ்சு நாள் வளர்த்து விட்டுறலாம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அடுத்த ஒரு செலவு என்ன செலவு வரும் அப்படின்னா தார்பாய் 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 நம்மகிட்ட ஒழுங்காக இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு பேட்சுக்கு ஒருக்கா ஒரு தார்பாய் மாற்ற வேண்டியிருக்கும். தார்பாய் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரரூவா கண்டிப்பாக செலவு வந்துடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் வந்து எல்லா பேட்சுக்கும் வர வேண்டிய செலவுகள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த செலவுகள் வரத்தான் செய்யும். அடுத்தபடியாக வந்து அடுத்த செலவு என்னென்னா, நம்ம ஆட்டோமேட்டிக் டிங்கர் வச்சுருந்தா அந்த ஆட்டோமேட்டிக் தொங்க தொங்க விட்றதுக்கு ரெண்டு சைட்லேயும் தண்ணியை கனெக்ட் பண்ணுற ஒரு ஓஸு, அதை பைப்பு வரும், சின்ன ப்ளூ கலரில் பைப்பு. நம்ம வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அந்த அந்த பைப்பு இருக்குது. அந்த பைப்பு கண்டிப்பாக எலி கடிச்சிட்டு என்ன தான் பண்ணுறது, எப்படியும் ஒரு பேஜுக்கு ஒரு மூணு பைப்பு தேவைப்படும். ஒரு பைப்பு இரநூத்தம்பது ரூபா, அது ஒரு எழுநூற்றம்பது ரூபா செலவு உங்களுக்கு என்ன இருந்தாலும் அந்த செலவு இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் உள்ள எல்லா பேஜுக்கும் வர்ற செலவுகள் தான். இதை வந்து நம்ம வந்து மறுக்கவே முடியாது. இந்த செலவுகள்னால் நல்லா பார்த்தா இந்த என்ன செலவு வருது, முதல்ல வந்து பண்ணை கலவரைக்கு ஒரு அஞ்சு, அப்புறம் வந்து தும்புக்கு ஒரு இருபது, இது ஒரு இருபத்தஞ்சி ஆச்சு. அப்புறம் வந்து அப்புறம் என்ன செலவு சொன்னோம், தும்பு ஒரு இருபது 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 இருபத்தி அஞ்சு ஃப்ளோடிங்கு. அண்ணா என்னென்னு இந்த ஒரு செலவு மட்டுமே நான் கூட்டி கூட்டி குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு என்ன இருந்தாலும் இந்த செலவு வந்துடுங்க. இதை வந்து மாற்றவே முடியாது, இது வந்து மினிமம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு அடுத்தப்பட்ட செலவுன்னா வேலைக்கு ஆள் வைக்கிறது. நம்ம சொந்தமாகவும் வளர்க்கலாம் அல்லது வேலைக்கு ஆளும் வைக்கலாம். சொந்தமாக வளர்த்தோம்னா அந்த செலவு நமக்கு குறைஞ்சிரும், இது வந்து நமக்கு ஒரு வருமானம் வரும். ஆனால் எப்படினாலும் ஒரு பேட்சில் ரெண்டு பேட்ச் நம்ம சொந்தமாக வளர்ப்போம். அடுத்து நமக்கு கண்டிப்பாக வேலைக்கு ஆள் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரதான் செய்யும். வேலைக்கு ஆள் வைக்கிறோம் அப்படின்னா அவன் குறைஞ்சது ஒரு கோழிக்கு மூணு ரூபா கேட்பான். எட்டாயிரம் கோழி கோழினா எட்டு எட்டு பதினாறு இருபத்தி இருபத்தி நாலாயிரம் அவனுக்கு சம்பளம் கொடுத்தே ஆகணும் ஹிந்திக்காரனுக்கு. அவனும் அவன் ஃபேமிலி வந்து அவன் வந்து ஃபுல்லாகவே வளர்த்து முடிச்சிடுவான். அதனால் அவனுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு இருபத்தாறு முப்பது ஒரு இருபத்தாறு ஐம்பத்தி ஐயாயிரரூவா உங்களுக்கு ஒரு பேஜுக்கு கையில் காசு வெளியே எடுத்து வச்சே ஆகணும். அதாவது உங்களுக்கு இவ்வளோ செலவு கண்டிப்பாக இருக்கணும். சில கோழி பண்ணைகளில் தண்ணி வசதி நல்லா இருக்கும், சில கோழி பண்ணைகளில் தண்ணி வசதி இருக்காது. தண்ணி வசதி நல்லா இருந்தது என்றால் உங்களுக்கு இந்த செலவு மிச்சம். நம்ம பண்ணையிலே தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு தண்ணி வெளியே தான் வாங்கணும் அப்படின்னா எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிட்டு உங்களுக்கு செலவு வந்துடும். பதினஞ்சாயிரம் செலவு அப்படிங்கும்போது அது ஒரு ஐம்பத்தஞ்சு, இது ஒரு பதினஞ்சு, எழுபது ரூபா உங்களுக்கு செலவு வந்துடும். கண்டிப்பாக இந்த செலவு வருங்க. இதை நீங்கள் வந்து என்னமே ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எப்படியாட்டி நீங்கள் நல்லா புஷ்டியாக வளரணும், நல்லா கோழிக்கு சளி பிடிச்சிரும் அல்லது ஏதாட்டு சின்ன சின்ன நோய்கள் வருது, கோழியோட கறி கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு எப்படியும் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்காட்டு நீங்கள் மருந்து வாங்க வேண்டியிருக்கும். பெரும்பாலும் இந்த லிவாலு, அப்புறம் வந்து இந்த மீன் எண்ணெய் உள்ள மருந்துக்கெலாம் நிறையா வாங்கி கொடுப்பாங்க. இப்படி எப்படி அதில் ஒரு பத்தாயிரரூவா உங்களுக்கு வந்துடும். திரும்ப நாற்பது நாள் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன செலவு சின்ன ஒரு பத்தாயிரரூவா வந்துடும். அப்போ வந்து எழுபது எண்பது தொண்ணூறுரூவா கிட்ட வந்துடும். தொண்ணூறுரூவாங்கிறத விட ஒரு எண்பது ரூபா வரைக்கும் நீங்கள் பிடிச்சிக்கலாம், அழுத்தி பிடிச்சி. சரியா? இவ்வளோ ரூபா உங்களுக்கு செலவு வந்துவிடும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் எந்த கோழி பண்ணக்காரர்கிட்ட கேட்டாலும் சரி, யார்கிட்ட சொன்னாலும் இந்த நான் சொல்கிற இந்த செலவு வந்து கம்பல்சரியாக வந்துடும். அதேமாரி வரவு அப்படின்னு சொல்கிறேன். சரி, நீங்கள் செலவு மட்டும் தான் சொன்னீங்க, வரவு எவ்வளோ அப்படின்னா, நான் ரொம்ப என்னத்தான் நட்டமாக நம்ம வளர்த்தாலும் என்னத்தான் வளர்த்தாலும் வர்ற வருமானத்தை நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக ஒரு கிலோ நம்ம ரெண்டு கிலோவுக்கு வ வளர்த்துறோம் ஒரு கோழியை. ஒரு எட்டாயிரம் கோழினா பதினாறாயிரம், ரெண்டு முந்நூறு ரெண்டு நானூறு தான் ஒரு ஆவரேஜாக ரெண்டாயிரம் கிலோ, ரெண்டு கிலோ ஆவரேஜில் ஒரு கோழியை கொண்டு வந்துடுவோம் நம்ம. அப்படி பார்க்க போனால் எட்டாயிரம் கோழினா ஒரு பதினாறாயிரம் கிலோ கோழியாக நம்ம வந்து நம்ம கம்பெனிக்கு கொடுத்துருவோம். ஆறு ரூபா ஐம்பது பைசா மினிமம். அதை பிடிச்சோம்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட கம்மியாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கிடைக்கும். ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவாவில் நீங்கள் ஒரு எண்பதாயிரரூவா உங்களுக்கு எப்படினாலும் உங்களுக்கு செலவு இருக்குது. நீங்கள் அதை நீங்களே பார்த்துன்னா அதில் ஒரு முப்பதாயிரரூவா குறையும். இதுதான் ஒரு கோழி பண்ணையோட ஒரு கோழி வளர்ப்போட ஒரு வரவு, ஒரு செலவு. இதுதான் செலவு. இதில் வந்து நீங்கள் வேலைக்கு ஆள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கம்மியான லாபம் கிடைக்கும். வேலைக்கு ஆள் வைக்காம நீங்கள் சொந்தம் பண்ணால் கொஞ்சம் அதிகம் உங்கள் சம்பளம் கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு ஆள் வச்சு வளர்த்தா ஒரு பேட்சுக்கு நாற்பதாயிரரூவா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். நாற்பதாயிரரூவாங்கிறது நல்லா மட்டும் தானே அப்படிங்க? இல்லை, அது ரெண்டு மாதத்துக்கு நாற்பதாயிரம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு இருபதாயிரரூவா தான் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாற்றுக்கருத்து. இதில் ஒரு பெரிய கொடுமைன்னா லீஸுக்கெலாம் பண்ண எடுத்துகிட்டு வச்சாங்களேன், லீஸுக்கு பண்ண எடுத்துகிறவங்களுக்கு இது நட்டத்தில் தான் முடியும். ஏன்னா கண்டிப்பாக ரெண்டு மாதம் ப்ராஜெக்ட்டு ஒரு லீஸுக்கு அப்படி எடுத்தாங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு எப்படியும் பத்தாயிரம் வாடகை. அது அவங்களுக்கு இருபதாயிரரூவா லீஸுக்கு எடுத்தவங்க கோழிக்கு இவ்வளோ வச்சுன்னு கொடுத்தாலும் சரி தான், அல்லது மாதம் பத்தாயிரரூவா அப்படின்னு வச்சு கொடுத்தாலும் சரி தான், அது ஒரு இருபதாயிரரூவா இந்த பண்ணையோட ஓனருக்கு போயிடும். அதை கம்பேர் பண்ணும்போது இது நட்டத்தில் தான் போய் முடியும். இதுதான் ஒரு கோழி பண்ணை வளர்க்குறதுல உள்ள லாபம் நட்ட கணக்கு. இதை விட பர்ஃபெக்டாக யாரும் சொல்லுவாங்களா சொல்லுவாங்களா எனக்கு தெரியாது. சிலவங்க இது கூடயே என்ன பண்ணுவாங்கன்னா லாபத்தை எடுத்துருவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கூடயே ஆடையும் மாடையும் வளர்த்துக்கிட்டு அதில் பால் கீழு வருமானத்தை எடுத்துருவாங்க, ஆட்டை வளர்த்து எடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட அந்த விவசாயத்தை அது அந்த பண்ணை பக்கத்துலேயே கொஞ்சம் விவசாயம் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா போனஸான வருமானங்கள் கிடைக்கும். இது மட்டுமே பண்ணி கோழி பண்ணை மட்டுமே பண்ணி கோழி பண்ணை மட்டுமே வளர்த்து இல்லை வருமானம் எவ்வளோ வரும்னு கேட்டவங்களுக்கு நான் சொன்ன இந்த செலவுகள் தான் வருமானம். ஒரு ஓப்பனாக சொல்ல போனோம்னா ஒரு வளர்ப்புக்கு ஒரு லட்சத்தி பத்தா பத்தாயிரரூவா கிடைக்கும். ஆறு ரூபா பைசாவில் ரொம்ப ரொம்ப இருக்கையிலேயே ரொம்ப மோசமாக வளர்த்தா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கிடைக்கும். நமக்கு செலவு வந்து ஒரு எழுபதாயிரரூவா எண்பதாயிரரூவா நமக்கு செலவு ஆயிரும். நன்றி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டவுட்டுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பொறுத்த.